இந்த ஏற்பாடு செஞ்ச ஜெயராமன் ஆகட்டும், நவநீதன் ஆகட்டும், இவங்கள்ட்டெல்லாம் நான் தொடர்ந்து ஃபோனில் பேசினேன், தலைவர்கிட்ட பேசினேன். ஏற்பாடுகள் இந்த இந்த மைக்கு இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சது வந்து திடீர்னு ஒரு அரை மணி நேரத்தில் இவ்வளோ சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் செய்ய முடியும்னா அது நம்ம உச்சப்பட்டி இளைஞர்களால் மட்டும்தான் முடியும். இதை நான் எப்பயுமே நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். முதல்ல நாம் எப்படி அடிமை ஆனோம்? என்னது, நாம அடிமையா? நாம ஏன் அடிமையானோம்? நாம அடிமையா? எதை வச்சு நாம அடிமைன்னு சொல்றீங்க? நம்ம சுதந்திரமா வெளியே போறோம், வரோம், எல்லாமே நம்ம நினைக்கிறத செய்ய முடியுது. நான் ஒரு சில உதாரணங்களை சொல்றேன். தாய்மார்கள் நின்றுட்டு இருக்கிறதுனால சுருக்கமா சொல்ல விரும்புறேன். முதல் விஷயம், நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த அக்கைய நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய அரசாங்கத்துக்கு ஒரு நூறு ஏக்கரை இலவசமா கொடுக்குறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம அரசாங்கத்துக்கு ஒரு நூறு ஏக்கர் இலவசமா தரோம். அந்த நூறு ஏக்கர்ல தான் இன்னைக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டுன்ற பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, காம்ப்ளெக்ஸ் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. இது எல்லாமே நாம இலவசமா அரசாங்கத்துக்கு கொடுத்த இடம். நம்ம எல்லாருமே ஜமீனுடைய பரம்பரையா இருந்த காலத்துல இருந்து. அப்ப அந்த நூறு ஏக்கருக்குள்ள நம்மளுடைய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலைய ஒரு முப்பது சென்ட், ஒரு ஐம்பது சென்ட்டுக்குள்ள நம்ம வச்சுக்கிறதுக்கு நம்ம அனுமதி இருக்கா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. நியாயப்பிரகாரம் இருக்கு. ஆனா இப்ப எவ்வளவு இருக்கு? ஒரு பத்துக்கு பத்து ஒரு இந்த இவ்வளவுண்டு ஒரு ரவுண்டான மாதிரி சுருக்கியிருக்காங்க. அப்ப நாம கேட்டோம், ஆனா அது நமக்கு சரிவர கிடைக்கல. சரிங்களா? அடுத்து நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். மதுரையில காந்தி மியூசியம்னு ஒண்ணு இருக்கு, எல்லாருக்குமே தெரியுமா? பாட புத்தகத்துல வரும். அது காந்தி மியூசியமா இல்ல ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையா? ராணிமங்கம்மாளுடைய அரண்மனை. அதை எப்படி காந்தி மியூசியமா மாத்துனாங்க? காந்தி வந்து கட்டி காந்தி நிதி கொடுத்து அரசாங்கத்துக்கு கட்டப்பட்டாது இல்ல. அதை நம்மளுடைய வீரமங்கை அவங்களுடைய ராணிமங்கம்மாவுடைய வாள் இருக்குங்க இல்லையா, கத்தி ஸ்வாடு, அதை வந்து தூக்க கூட முடியாது, அவ்வளோ வலிமையா இருக்குமா அந்த அம்மா. ராணிமங்கம்மாள் அரண்மனை. இனிமேல் நம்ம சொல்றப்ப காந்தி மியூசியம்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. காந்தி மீது நமக்கு ஒன்றும் எதிர்ப்பு கருத்து இல்லை. ஆனா நம்ம பேச்சு வழக்குலையாவது ராணிமங்காவுடைய அரண்மனை அப்படின்னு நம்ம சொல்லணும், இல்லைன்னா அதுவும் அழிஞ்சு போயிடும். அந்த அம்மா வந்து காந்தி மியூசியமா பேருக்கு இல்லையா, அந்த அரண்மனைக்கு மேல, ராணிமங்கம்மாள் அரண்மனைக்கு மேல மொட்டை மாடியில உட்காந்து இந்த தமுக்கம் மைதானத்துல நம்ம ஆட்கள் போர் பயிற்சி செய்யறப்ப அம்மா மேல இருந்து டெய்லியும் வாட்ச் பண்ணுவாங்களாம், கரெக்டா போர் பயிற்சி செய்யறாங்களான்னு. இப்ப தமுக்கம் மைதானத்துல என்ன இருக்கு? ஒரு பில்டிங்கை கட்டி அந்த மைதானத்தையும் அபகரிச்சிட்டாங்க. நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லையா மதுரையில, அது யார் கட்டினது? மன்னர் திருமலை நாயக்கர் கட்டினார். பத்துக்கு பத்தா இருந்துச்சு அந்த கோயில். இன்னைக்கு கோயிலுடைய ரேட்டிங்னு சொல்லுவாங்களா ஆங்கிலத்துல, உலக அதிசயத்துல ஏழாவது இடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. கருவறைக்குள்ள மன்னருடைய சிலை இருக்கு. ஆனா அதை யாருமே மாலை கூட போடுறதில்லை. இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு நாலஞ்சு உதாரணங்களை வச்சு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நாம ஏன் அடிமையானோம்? இப்ப பதில் இன்னொரு கேள்வியோட கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கப்பலூர்ல கட்டபொம்மன் சிலை நிறுவப்பட்டுச்சு. அந்த கட்டபொம்மனுடைய சிலை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல மேம்பாலம் கட்டுறப்ப எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமா நம்மளால அந்த சிலையை எங்க வச்சிருந்தாங்களோ அந்த இடத்துலயே பாலம் கட்டினதுக்கு அப்புறம் வச்சு தரேன்னு வாய் வழி உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்மளால வைக்க முடியல. இந்த திருமங்கலம் தொகுதிக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது மன்னர் சிலை இருக்கா? நம்ம மன்னர் சிலை இருக்கா? நம்மளுடைய வாக்கு வங்கி தெரியும் இல்லையா, அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள். இன்னும் புது ஜாபிதா பிரகாரம் புது இளைஞர்கள் சேர்க்கிறப்ப இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட இருக்கலாம். இப்போ அரசியல் பேசல, எந்த கட்சியும் தாக்கி பேசல, எந்த சமுதாயத்தையும் நம்ம தாக்கி பேசல, நம்மளுடைய ஒற்றுமை பத்தி மட்டுமே நம்ம பேசுறோம். இப்போ இந்த மாதிரி நம்மளால எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியல அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? இது பேர் இயலாமை. இதற்கு இன்னொரு பேர் தான் நான் சொன்ன மாதிரி, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஆல்ரெடி அடிமையாவே ஆயிட்டோம். நமக்கான உரிமைகளை நம்ம வந்து சரிவர பெற முடியல. சரிங்களா? இப்போ பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள் மட்டும்தான், சிங்கங்கள் அல்ல. எங்கேயாவது பலி மன ஊர்ல பொட்டிலி நறுகு திருலமா, ஆ நறுகப்படு சிங்காணி நறுகி சூசிந்தரா? சிங்கத்தை வெட்டி பார்த்துருக்கீங்களா? ஆடுகள் தான் வெட்டப்படும். இப்ப என் கையில ஒரு எலும்பு துண்டு இருக்கு, நான் தூக்கி எறிகிறேன். ஒரு நாய் என்ன பண்ணும்? அந்த எலும்பு துண்டை தூக்கிட்டு போய் கவுறதுக்காக ஓடும். இதே ஒரு சிங்கத்துக்கிட்ட நான் எலும்பு துண்டை தூக்கி போட்டா எலும்பை நோக்கி ஓடுமா, என்னைய பார்த்து வருமா? நம்ம சமுதாயம் சிங்கமா இருந்துச்சு. இப்ப சொல்லக்கூடாது அந்த வார்த்தைய, நம்மளை ஏதோ லைட்டா அப்படி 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 தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம கேட்கறது நடக்கிறது இல்லை. இல்லை நடக்குது நடக்குதுன்னு உங்க மனசாட்சி சொல்லுச்சுன்னு சொன்னா, நான் சொன்ன உதாரணங்களோட சேர்த்து பாருங்க. பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள் மட்டும்தான், சிங்கங்கள் எப்பயுமே கிடையாது. சிங்கம் எரிஞ்சவனை நோக்கி வரும். நம்மளுடைய பார்வையில இங்க இருக்கிற யாருமே தனி ஆள் கிடையாது. இப்போ நம்ம ஈஸ்வரன் அண்ணன் இருக்காங்க, தலைவர் இருக்கார். இவருக்கு பின்னாடி இல்லை எனக்கு பின்னாடி, நம்ம சென்ராஜ் நயனாக்கு பின்னாடி இந்த தொகுதியில மட்டுமே ஒரு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறோமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கும்.
அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நம்ம சூர்யாக்கு பின்னாடி இந்த தொகுதியில இருக்கோம்.
அது முதல்ல நம்ம நல்ல வலுவா நம்பணும். அதுக்கு அதுக்காக தான் இந்த அமைப்பு, வேற எதுவுமே இல்லை. நமக்கு எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் தேவை, ஆனா நமக்கும் அவங்க தேவை தானே. நம்ம ஓட்டு, ஆனா அவங்களுக்கு அதிகாரம். சரிங்களா? நான் அரசியல் ஓட்டு இதெல்லாம் அப்பாற்பட்டு நான் சொல்றேன். இப்போ ஓரளவுக்கு நான் சொல்ல நினைச்சதை சொல்ல வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம ஆடுகளா இருக்கோம், நம் சிந்தனையில சிங்கங்களா இருந்து நம்ம கேட்கிறத வாங்கக்கூடிய வலிமை உள்ள சமுதாயமா இருந்துச்சுன்னா நிச்சயமா சொல்றேன், நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மொழி சிறுபான்மையினர் இல்லை இந்த நாயக்கர் சமுதாயத்துக்கு ஒரு ஸ்கூல் கண்டிப்பா இருக்கணும். நம்ம குழந்தைங்க botany, zoology, computer science select பண்ணி படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும்ல, நமக்கு ஒரு காலேஜ் இருக்கணும்ல. அப்படி எல்லா மாவட்டத்திலும் இருக்கா? இல்லை. இது பேசிக்கா நமக்கு தேவைப்படக்கூடிய உரிமை. நம்ம வந்து பிசி வடுகன்ல இருக்கோம், எம்பிசி, டிஎன்சி, டிஎன்டில எல்லாத்துலயுமே இருக்கோம். எவ்வளவு அரசு வேலைக்கு நம்ம போக முடியுது? அப்ப நம்மள இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் ஒரு பலத்தை நிரூபி, இது இது ஒரு காலத்தின் கட்டாயம். பரத் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம புதூர்ல ஏற்பட்ட ஒரு லாரி கேஸ்ல ஒருத்தர் வந்து மிக பெருசா நம்ம மக்கள் பாதிக்கப்படுறப்போ, என்னோடு வந்தவங்க பாதிக்கப்படுறப்போ, என்னால போய் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய வீட்டு காலில் விழுகாத குறையா கெஞ்சி கெஞ்சி பார்த்தும் நம்ம ஆட்களை வந்து என்னால் எடுக்க முடியல வெளியே. அப்ப நம்ம ஒரு முடிவுக்கு வரோம், ஒரு தகுதி இல்லாத ஒரு தலைவரா நாம இருக்கிறது பேசாம அமைப்பு செய்யாம சும்மா அமைதியா வருஷம் வருஷம் போய் மன்னருக்கு மாலை போட்டு வர்றது போதுமானதுன்னு அன்னைக்கு இருந்த ஒரு இருபத்தஞ்சு வயசு உள்ள என் மனநிலை சொல்லிச்சு. அதை நான் கடைபிடிச்சேன். அதுக்கப்புறம் நான் அமெரிக்கா போயிட்டேன். இப்போ நான் சொல்றேன், இந்த அமைப்பினுடைய நோக்கம் ஒன்றும் இல்லை, நாம எல்லாம் ஒரே, ஏன்னா எதிரி வந்து நம்ம உட்பிரிவு பார்த்து நம்மளை அடிக்கல, நாம தான் உட்பிரிவு பார்க்கிறோம். ஆனா எதிரிக்கு நம்ம ஒரே பொது எதிரி தான், அவன் ஒரே ஆளா பார்த்து ஒரே ஆள் மாதிரி தான் அடிக்கிறான். ஆகையினால இந்த அமைப்பினுடைய நோக்கம், பரத் ஏன் இந்த வேலையை எடுத்து செய்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல ஜெர்மனில கார்ல் மார்க்ஸ் பிறந்தார். அவருக்கு ஒரு பதினேழு வயசு ஆகுது, பள்ளி பருவத்தை முடிக்கிறாரு. ஆசிரியர் வந்து கிளாஸ்ல இருக்கிற எல்லா வகுப்பு வகுப்பு மாணவர்கள்லாம் நீ அடுத்து என்ன செய்ய போற அப்படின்னு எழுதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு பேப்பரை கொடுத்து எழுத சொல்றாரு. அப்ப மார்க்ஸ் எழுதுறாரு தன்னுடைய பதினேழு வயசுல, மனித குலத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு வேலையை நாம் தேர்வு செய்து கொண்டோமே ஆனால் எப்படி செஞ்சுட்டோம்னா எந்த வித கஷ்டமும் நம்மளை அண்டவே அண்டாது. எந்த விதமான கஷ்டமும் நம்மளை அண்டவே அண்டாது. அது பாரமாவே இருக்காது, அது தியாகமாயிரும். சுயநலம் கலந்த மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்கவே முடியாது. இப்ப நான் வீடு கட்டிட்டேன், நான் கொடைக்கானல் டூர் போறேன், நான் பைக் வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சியை நம்மளுடைய வாழ்க்கை பொதுவான வாழ்க்கைக்கு அர்ப்பணிச்சிட்டோம்னா அந்த மகிழ்ச்சியெல்லாம் நம்ம மகிழ்ச்சியா இருக்காது. மக்களுக்கான லட்சக்கணக்கான மக்களினுடைய மகிழ்ச்சியே நம்மளுடைய மகிழ்ச்சியாக மாறிவிடும். நம் சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும். எப்ப எழுதுறாரு தெரியுமா? பதினேழு வயசுல கிளாஸ்ல இருக்க எல்லா மாணவர்கள்ட்டையும் ஆசிரியர் கேட்கிறாங்க, நீங்க என்ன துறையை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில போக போற அப்படின்னு கேட்கிறப்ப மார்க்ஸ் எழுதுறாரு. நான் கம்யூனிசமோ இல்ல மார்க்சிசமோ பேசல, ஆனா பொது வாழ்க்கைக்கு மக்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுடைய மக்களுக்கு பின்னாடி, இப்ப நான் டெய்லி வீடியோ போடுறேன் இல்லைங்களா யூடியூப்ல, நம்ம தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கா, எல்லா தொகுதியிலுமே என்னைய ஒரு நூறு பேருக்காவது இன்னைக்கு தெரியும். இன்னைக்கு எனக்கு நாற்பது வயசு. இன்னைக்கு இருக்கிற இந்த எளிமையான வீடியோ பிரச்சாரம் அன்னைக்கு செய்ய முடியல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் என்னைய வந்து ஒரு நூறு பேருக்கு தெரியும். அந்த நூறு பேருமே இப்ப திருமங்கலம் தொகுதியில நிறைய பேருக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. இது எப்படி சாத்தியம்? நாம வீடியோ போடுறோம், இன்ஸ்டால போடுறோம், யூடியூப்ல போடுறோம், எஃபில போடுறோம், எங்க போனாலும் தெரியுது, எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வருது. இதுதான் இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது. சத்தியமா சொல்றேன், மார்க்ஸ் சொன்னது மாதிரி மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு வேலையை நம்ம செய்ய ஆரம்பிச்சுட்டா கஷ்டம்ன்றது வாழ்நாள்ல வரவே வராது. அந்த கஷ்டம் நம்மளுக்கு கஷ்டமாவே இருக்காதுன்றதை நான் நம்பிதான் இந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதுதான் இதனுடைய நோக்கம். இதுக்கு பின்னாடி வேற எதுவுமே கிடையாது. சுயநல நோக்கம், சட்டமன்றம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. காலத்தின் கட்டாயம். அவ்வளவு தூரம் நமக்கு வந்து தீங்கு நடந்துட்டே இருக்கு, அதை சுட்டி காட்டணும்ன்றத நம்மளுடைய எண்ணமும் கூட. ஒரு லெவலுக்கு மேல காசு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு திருப்தியை நிச்சயமா கொடுக்கவே கொடுக்காது. நாம் இறந்ததுக்கு பின்பு நம்ம போட்டோ வந்து நம்ம வீட்டுல இருக்கும். நம்ம குழந்தைங்க பெருசாகி அடுத்த வாரிசு வரப்ப நம்ம போட்டோ பரன் மேல போயிடும், நம்ம இல்லாம போயிடுவோம். நம்ம எதுக்கு விதைக்கணும் ஒரு சிந்தனை. நம்ம நைனாமார்கள்லாம் ஒரு சிந்தனையை எல்லா ஊர்கள்லையும் இப்போ வீடியோ மூலியமாவோ இல்லை இப்போ போய் போய் பயணம் பண்ணி இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் அடுத்த வாரம் வெடத்துக்குளம் சனிக்கிழமை பேசுகிறேன், இதே மாதிரி சனி ஞாயிற்றுக்கிழமை செங்கப்பட பேசுகிறேன். இப்போ நான் போய் ஊர்கள் எல்லாம் போகிறேன். முப்பதாம் தேதி திருவண்ணாமலையில் பேசுகிறேன். இப்போ நான் போய் பேச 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 நாம வந்து ஒரு புது மாதிரியான சிந்தனையை விதைக்கணும். இது மாதிரி சிந்தனை வந்து ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த பூமியில நிலைச்சு இருக்கும். நாம ஒற்றுமையா இருக்கணும், உட்பிரிவு பார்க்காம நம்ம பலமா இருக்கணும் அப்படின்றத நாம விதைக்கிறோம் அப்படின்னா அந்த சிந்தனை பல நூறு ஆண்டுகள் இருக்கும். என் தட்டுல சாப்பாடு இருந்தா போதாதுன்னு நான் நினைக்கிறேன். இது தப்பா? ஏன் லேட்டா வந்து இவ்வளவு நாள் எங்க போனேன்?
தெரியல. எனக்கு நமக்கு ஒரு பயம் வருது, நம்ம சமுதாயத்துக்கு பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்றது தெரிய வருது. அப்ப உள்ள இறங்குறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தவறு அப்படின்ற சிந்தனையவே நான் எதிர்க்கிறேன். இல்லை, அப்படிலாம் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த நிமிஷம் கூப்பிட்டாலும் மறு நிமிஷம் நம்மளுடைய அட்வொகேட் டீமு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும். ஒரு பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, எந்த விதமான சேவைக்கும் இந்த அமைப்பு உங்களுக்கு பின்னாடி மாபெரும் அமைப்பு இருக்கு. அதை மறந்துடவே கூடாது. ஒரு தனியாலே கிடையவே கிடையாது. நீங்க சொன்னா எல்லாருமே வருவோம். நான் முத ஆளா வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்பனாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் வந்து நிற்பேன். இதுதான் இதுதான் இதை செய்யணும்னு நினைக்கிறதுல நிறைய விமர்சனங்கள் வருது. ஈவன் எங்க நைனாவே வந்து ஏன் இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லாத ஆளு. அதாவது எவ்வளவுக்கு எவ்வளோ இது நடக்கவே நடக்காது, இது தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு அவங்க தேவை இல்லைன்னு எவ்வளவு முழுசா நம்புறாங்களோ அதுக்கு இணையா இது ரொம்ப ரொம்ப அவசியம், இது எங்கனால முடியும்னு நான் உறுதியா நம்புறேன். அதனால நம்மளுடைய தட்டுல சாப்பாடு இருந்தா பத்தாது, நம்ம பக்கத்துல இருக்கிற நம்மளுடைய சமுதாயத்தினுடைய எல்லாருடைய தட்டுலையும் சாப்பாடு இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை அவசியம் அரசாங்கம் கொடுக்கணும். அரசு வேலையை நான் சொல்லலை. சமீபத்தில் நான் சைனா போயிருந்தேன், ஷாங்காய் அப்படின்ற ஊருக்கு போயிருந்தேன். காலேஜ் முடிச்ச உடனே அரசாங்கமே அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துரும். ஒரு ஆள் கூட இதே நூத்தி நாற்பது மக்கள் தொகை உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை உள்ள நாடு தான். இப்ப நான் தான் கேட்கிறேன், அப்பா ஆட்சியாளர்கள் யார் வேணா வச்சுக்கோங்க, எங்கிட்ட ஆலோசனை கேட்டு ஆட்சி நடத்துங்க. வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை சரியா கொடுத்துட்டா வேற எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இந்த மாதம் இந்த மாசம் இந்த நம்மளுடைய இளைஞர் ஒரு பையன்கிட்ட இருந்து இருபதாயிரம் ரூபாய் நம்ம குடும்பத்துக்கு வருமானமா வரும்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு குழப்பமே வேற. கரெக்டா கணக்கு பிரகாரம் இது கூட செலவு பண்ணுவோம், இது கூட வாழ்ந்துக்குவோம். இந்த அன்சர்டனிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது வருமா வராதா, இது கிடைக்குமா, இந்த பணம் வருமா வராதா, இது எவ்வளவு வரும். இப்போதான் நம்ம கடன் வாங்குறோம், இப்போதான் நம்ம வந்து மேலும் மேலும் பிரச்சனை அனுபவிக்கிறோம். வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறதுக்கு தனிப்பட்ட நம்மளால முடியுமா? அரசாங்கத்தினால மட்டுமே முடியும். அப்ப அரசாங்கம் நம்மளை பார்க்கணும். நம்ம கிட்ட ஐடியாஸ் நிறைய இருக்கு. அரசாங்கம் நடத்தக்கூடிய அளவுக்கு நாயக்கர்களுக்கு திறமை இருக்கு. விஜயநகர பேரரசுன்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இஸ்லாமிய படையை எதிர்த்து ஒண்ணு இல்லாம ஓட விட்டோம். நம்ம மன்னர் கட்டபொம்மன் வெள்ளையர்களை விரட்டி அடிச்சு ஓட விட்டார். எந்த இடத்துலையும் அறிவுன்றதுல நம்மளை மிஞ்சி நம்ம யோசி நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் யோசிப்போம், எல்லாருக்குமான தைரியத்தை கொடுப்போம். ஒரு பிரச்சனையில ஒரு இடத்துல பிரச்சனைனா நாம தான் போய் நியாயம் பேசியிருக்கோம். அதனால இப்போ சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சமுதாயம் இந்த திருமங்கலத்துல அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ஆண்டவாள் உண்டேரு அம்மா அவங்க இருக்கிறாங்க, இளைஞர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு கேள்விங்க, இந்த சமுதாயம் அடைய வேண்டிய உயரத்தை அடைஞ்சிருச்சுன்னு நீங்க நம்புறீங்களா?
நமக்கு உண்டான பலத்துக்கு உண்டான உயரத்தை இந்த சமுதாயம் அடைந்து விட்டது என நம்புகிறீர்களா? நிச்சயமா கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய பலத்துக்கு உண்டான உயரத்தை நம்ம நிச்சயமா அடையவே இல்லை. இதுல எந்த மாற்றமும் இல்லை. சமீபத்துல நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி ஆக்கியிருக்காங்க. அவரது கட்சியினுடைய நிறுவன தலைவர் சீமான். அவர் கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாற்று மொழி பேசக்கூடியவங்க எல்லாமே தமிழ்நாட்டில் வாழலாம், ஆனா ஆளக்கூடாதுன்ற ஒரு கருத்தை விதைக்கிறார். கடந்த தேர்தலில் ஒரு எட்டு சதவீத வாக்கு வங்கி, பாராளுமன்ற தேர்தல் எங்க மோடியை தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அந்த தேர்தல்லையே அந்த கட்சி எட்டு சதவீதம் வாங்கிருச்சு. சட்டமன்ற தேர்தல்னா நாங்க டபுளா வாங்குவோம், பதினாறு சதவீதம் வாங்குவோம். எப்படி பதினாறு சதவீதம் வாங்குவேன்னு கேட்டா, ஆமாங்க நாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்களுடைய கருத்தை ஏற்றுட்டு, ஏன்னா அவங்களுடைய மேடைகள் எங்க போனாலும் ஒரு விஷயத்தை தாங்க பேசுறாங்க. நான் தான் சொன்னேன் வீடியோல, எப்பா நாம் தமிழர் கட்சின்னு போடுறதுக்கு பதிலா நாயக்கர் எதிர்ப்பு கட்சின்னு உன் கட்சி பேரை மாத்திக்க, நீ பேசுறது தொண்ணூறு சதவீதம் என் சமுதாயத்துக்கு எதிராக மட்டும் பேசுற. யார் முத முதல்ல நம்மளை வந்தேரின்னு சொன்னா? இப்ப இவங்க தான் வந்தேரி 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 வந்தேரின்னு பேசுறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியணும் இல்லையா? நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். நமக்கு தூரத்தில் ஒரு எதிரி உருவாகி இருக்கான், அவன் ஆட்சியை பிடிப்பானா? நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கினாதான் ஆட்சியை பிடிக்க முடியும், அது நமக்கு தெரியுது. ஆனா அவன் கருத்து, அந்த கருத்துக்கு பதில் சொல்லணும்ல. நான் தான் சொன்னேன், பிறப்பு இறப்பு ஒரு முறை தான், எதையும் பார்ப்போம். நான் பதில் பேசுவேன், எந்த சமரசத்துக்கும் நான் போவே மாட்டேன். நீ பேசுனா நான் பேசுவேன், என் மக்களை பேசுனா கடவுளே வந்தாலும் நான் பதிலுக்கு பேசுவேன், பதிலுக்கு சண்டை போடுவேன். இதுதான் என் குணம், இதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டே இருக்க போறேன். இதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். கட்டபொம்மன் திருடன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பலத்த குரலோட ஒழிச்சிட்டு இருக்கு. நான் டெய்லி வீடியோ போடுறேன். நான் போடுற வீடியோ இன்ஸ்டாகிராம்ல ஒரு சில வீடியோ ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறாங்க, ஒரு சில வீடியோ ஆறு லட்சம் பேர் பார்க்குறாங்க, ஒரு சில பேர் மூ ஒரு சில வீடியோ மூவாயிரம் பேர் பார்க்குறாங்க. அப்ப நாம எவ்வளவு வேகமா வளர்ந்துட்டு இருக்கோம் மீடியா மூலியமா அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. அவங்ககிட்ட நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சிட்ட, நீ தெலுங்கன் தானே பரத்து, நீ தெலுங்கன் தானே, ஏன் தமிழன்னு அடையாளத்தை மறைக்கிற? டேய், நான் அஞ்சு ஐநூறு வருஷமா இங்க இருக்கேன்டா. என் வீட்டுல கார்த்திகேயன், காயத்ரி, இந்த முருகன் இருக்காங்கல்ல, முருகன், இந்த மாதிரி தமிழ் பேர் வச்சு பழனிக்கு நூறு வருஷமா பாத யாத்திரை போய், எங்க தாத்தா பாத யாத்திரை, எங்க நயனாவுடைய அப்பா பாத யாத்திரை போயிருக்காரு. த புது தாமரப்பட்டின்னு ஊரு எங்க ஊரு, அங்க இருந்து பழனிக்கு பாத யாத்திரையா போவாங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி. கட்டபொம்மனை விட பெரிய முருக பக்தன் யாரு?
அங்க மணி அடிச்சாதான் அவர் சாப்பிடவே செய்வார், பூஜை முடிஞ்சாதான் சாப்பிடவே செய்வார். இப்ப இவங்க வந்துட்டு நீங்க தமிழர்கள் கிடையாது, ஓ அடையாளத்தை மறைக்காத. சரி அப்ப நான் யாருப்பா? நீ தெலுங்கன்பா. ஓ அப்படியாப்பா, சரிப்பா, இது ஒரு மொழி குடும்பம் தானப்பா, தமிழ் இருந்தா தானே தெலுங்கு, மலையாளம், துளு, உருது, இது கன்னடம் எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் கிடையாது, நீ தெலுங்க, நீ வாழலாம், ஆளக்கூடாது. ஓ சரி, உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணு அப்ப வந்தேரி தானப்பா, அதை ஒத்துக்க. ஆ இல்ல இல்ல அதெல்லாம் ஒத்துக்கணும். சரி, உன் பேர் என்ன? சைமன் செபாஸ்டியன். என்னைய தெலுங்கனா இருந்துட்டு ஏன் தமிழன்னு அடையாளத்தை மறைச்சு காட்டுறேன்னு கேட்டா, நீ செபாஸ்டியன் பேரை மறைச்சிட்டு நீ ஏன்டா சீமான்னு திரியிற? அடையாளத்தை யார் மறைக்கிறது? நானா நீயா? நீ தான் அடையாளத்தை மறைக்கிற அப்படின்னு நான் பதில் சொன்னாலும் தூங்குறவனை வந்து எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது.